நேசிக்கிறீங்க ஆனா முன்னாடி மாறி நீங்க நேசிக்கலன்னு கத்தர் சொல்றாரு முன்னாடி எதுக்கு என்கிட்ட வருவியே மகளே எல்லாத்துக்கும் என்ன தேடி வருவியே நான் தானே உனக்கு ஆறுதல் நான் தானே உனக்கு சந்தோஷம் ஆனா இன்னைக்கு உனக்கு டிவி ஏன் ஆறுதலா மாறிச்சு இன்னைக்கு உனக்கு மொபைல் ஏன் ஆறுதலா மாறிடுச்சு நீ என்ன ஏன் மறந்த என்ன நீ மறக்கிறதுக்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்ட உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணினேன் நான் உன்னை என்ன விட்டு கொடுத்தேன் நீ நிர்மூலம் ஆகாது இருப்பது என் கிருப நான் உன்னை நடக்க பழக்கினேன் உன்னை ஆபத்துல இருந்து நான் உன்னை காப்பாத்தினேன் உனக்கு விரோதமாய் நிறைய குழிய வெட்டுனாங்க அந்த குழியில இருந்தெல்லாம் நான் உன்னை தப்பிச்சேன் உனக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய ஆபத்துல இருந்து நான் உன்னை தப்பிச்சேன் இன்னைக்கு நீ ஜீவனோடு இருக்கிறது நான் உன் மேல வச்ச பெரிய கிருவை நீ செத்துருவே நிறைய பேர் நினைச்சாங்க நீ போவேன்னு நிறைய பேர் நினைச்சாங்க முன்னாடி நான் உன்னை தட்டி கொடுத்து பலப்படுத்தி இதுவரைக்கும் உன்னை கொண்டு வந்த என்ன நீ மறக்கிறதுக்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை நீ பார்த்த நீ என்ன அநியாயத்தை பார்த்த